அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறது இந்த இரண்டு ராசிக்காரங்க மட்டும் திருமணம் செய்யவே கூடாது.
புதுசா நம்ம சேனலோட வீடியோ பாக்குறவங்க தயவு செஞ்சு கடைசியில மட்டும் பார்க்க மறக்காதீங்க. கண்டிப்பா அது உபயோகமா இருக்கும்.
பொதுவா வந்து பாத்தீங்கன்னா ஜாதகத்துல ஒரு சில ராசிக்காரங்க திருமணம் செய்யக்கூடாதுன்னு குறிப்பிட்டிருப்பாங்க. ஆனா அப்படி செய்தாலுமே அவங்களுக்கு சில பரிகாரங்கள் இருக்கும். ஆனா ஒரு சில ராசிக்காரங்க திருமணம் செய்யவே கூடாது அப்படின்னு குறிப்பிடுவாங்க. காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கோட பல பிரச்சனைகள் இருக்கும். அதுல மிக முக்கியமான பிரச்சனைகளை பாக்குறது மனப்பொருத்தம். அதாவது அவங்களோட மனது ஒற்று போறது. அந்த மனம் ஒற்று போற தன்மை இல்லைன்னா அவங்க திருமணமே செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுல ரொம்ப முக்கியமானதை பாக்குறப்ப இரண்டு ராசிகள். இந்த இரண்டு ராசிகள் மட்டும் திருமணம் செய்தாங்கன்னா அவங்க குடும்பத்துல எப்பயுமே நிம்மதி இருக்காது. காரணம் ஏன்னா இந்த இரண்டு ராசிகளுமே கோபக்கார ராசிகள். அதான் யார் யாருன்னு கேட்டீங்கன்னா கும்ப ராசியும் மகர ராசியும். இந்த இரண்டு ராசியுமே எப்பயுமே எதிரும் புதிருமா இருக்கக்கூடிய ஒரு ராசிகள். இரண்டு ராசிக்காரங்களுமே எப்போதுமே கோபத்திலே இருப்பாங்க. அதனால அவங்க குடும்ப வாழ்க்கை ஒண்ணு சேர்ந்து இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். அவங்களுக்குள்ள மன பொருத்தம் இல்லவே இல்லை. அவங்க ரொம்ப அதிகமா கோவப்படுவாங்க. தப்பி தவறி இந்த ராசியில திருமணம் பண்ணி இருந்தாங்கன்னா அதுல யாராவது ஒருத்தர் அவங்களுடைய கோபத்தை என்ன ஆள் கோபமே படக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்தா மட்டும்தான் இவங்களோட வாழ்க்கை நிம்மதியா இருக்கும். இல்லாட்டி இது வந்து பெரிய பிரச்சனையில தான் போய் முடிகிற மாதிரி இருக்கும். திருநெல்வேலி மாவட்டத்துல அகத்தியரோட ஜீவசமாதி இருக்குது. அந்த ஜீவசமாதியில போய் நீங்க ஒரு இரண்டு பேருமே வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கெட்ட தோஷங்கள் அனைத்துமே விலகிற மாதிரி இருக்கும். இந்த ரெண்டு ராசிக்காரங்க ஒன்னா திருமணம் பண்ணா மட்டும். இது போல நீங்க பண்ணுனீங்கன்னா அதன் பிறகு நீங்க விட்டு கொடுத்து போகும்போது குடும்பம் மகிழ்ச்சியா இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த பரிகாரத்தை மட்டும் மறக்காம பண்ணிருங்க.
புதிதா நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தாலும் சரி, ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்களா இருந்தாலும் உங்கள ஒருத்தரை வாரத்துக்கு ஒரு தடவை தேர்ந்தெடுத்து அவருக்கு உங்களுக்கு விருப்பமான பிடித்த கிஃப்ட் கொடுக்கலாம் நாங்க முடிவு பண்ணிருக்கோம். அதோட மதிப்பு ஒரு ஆயிரம் ரூபாய் ரேஞ்சில் இருக்கிற மாதிரி ஆரம்பத்துல. இதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ரொம்ப சுலபமானது. நம்மளுடைய Sattaimuni Nathar மற்றும் தமிழ் சேனல் மறக்காம ரெண்டுத்துக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட வீடியோஸ் பாருங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, வீடியோ பிடிக்கலையா டிஸ்லைக் பண்ணுங்க. உங்க மனசுல என்ன தோணுதோ அதை அப்படியே கீழே கமெண்டா கொடுங்க. கமெண்ட்ல உங்களுடைய மெயில் ஐடியும் சேர்த்து கொடுங்க. ஞாயிற்றுக்கிழமையில இருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் வரக்கூடிய கமெண்டை நாங்க ரீட் பண்ணிட்டு அதுல யாரு யூனிக்கான கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்களோ அவங்கள ஒருத்தரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நாங்க சனிக்கிழமை அவங்களுடைய கிஃப்ட் நாங்க அனௌன்ஸ் பண்ணிடுவோம். இது போல வாரத்துக்கு ஒரு தடவை நாங்க தேர்ந்தெடுக்கிற மாதிரி இருக்கும். நன்றி, வணக்கம்.